அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்ம தூங்கும்போது ரொம்ப நிம்மதியாக, ஸ்ட்ரெஸ் இல்லாமல், ஓவர் திங்கிங் இல்லாமல் தூங்கணுமா? மேலும் நம்ம தூங்கும்போது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய கந்திஷ்டி, பொறாமையான விஷயங்கள் விலகணுமா? மேலும் ரொம்ப ஆரோக்கியமான நிம்மதியான தூக்கம் ஏற்படணுமா? அதாவது ஒரு சிலர்லாம் மூக்கடைப்பு ஏற்படும், கோல்டு அதிகமாக இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் நிம்மதியாக தூங்கணுமா? மேலும் முகவசியம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது அவங்கள பார்த்துட்டு நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த விஷயம் வெற்றி ஏற்படும். அவங்கள பார்த்துட்டு நீங்கள் வெளியே போனீங்க அப்படின்னா அந்த நாள் எந்தவித பிரச்சனையும் தொல்லையும் இல்லாமல் இருக்கும். அந்த முகவசியம் ஏற்படணுமா? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இது போல பல சுவாரஸ்யமான விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரக்கூடிய மூன்று பொருட்கள் நம்ம தூங்கும்போது தலையணையில் அடியில் வச்சு படுத்தாலோ இல்லை அருகில் வச்சு படுத்தாலோ ஏற்படும் அப்படின்றாங்க. வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்ம தூங்குவதற்கு முன்பு குறைந்தது ஒரு முப்பது நிமிடம் அல்லது ஒரு பதினஞ்சு நிமிடமாவது மொபைலோ டிவியோ பார்க்கக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ தான் நம்மளுடைய கண்ணுக்கு எந்தவித இரிட்டேஷனும் இல்லாமல் நாம் நிம்மதியாக தூங்க முடியும் அப்படின்னு அறிவியல் ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் நம்மளுக்கு ஆலோசனை வழங்குறாங்க. மேலும் நம்ம தூங்கும்போது நம்முடைய தலையணை அருகில் எக்காரணத்தை கொண்டு மொபைல் ஃபோனோ வேற எந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேருந்து வரக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் ரேஸ் வந்து நம்முடைய தூக்கத்தையும் நம்ம தலையையும் அதிகமாக பாதிக்கும் அப்படின்றாங்க. அதனால் நம்ம தலையணைக்கு அருகில் எலக்ட்ரானிக் டிவைஸ் எதுவும் இருக்கக்கூடாது. மேலும் நம்ம தூங்கும்போது நடுராத்திரியில் தண்ணி தாக எடுத்துச்சுன்னா தண்ணி குடிப்பதற்காக தண்ணி அருகில் வச்சுட்டு படுப்போம், அது தப்பு இல்லை. ஆனால் அந்த தண்ணியை நம்ம திறந்த மேனிக்கு, அதாவது ஓப்பனாக வச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா நம்ம அறையில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத தூசிகள் அந்த தண்ணியில் வந்து விழுவதற்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. அதை நம்ம அப்படியே எடுத்து பருகணும் அப்படின்னா அதிகமான இரும்பல், புறையேறுதல் ஏற்பட்டு மிகவும் சிரமமான ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆகிடும். அதனால் தூங்கும்போது அருகில் தண்ணி வச்சுட்டு படுக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படியே வச்சுட்டு படுக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணியை க்ளோஸ் பண்ணிட்டு கவர் பண்ணிட்டு படுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் தூங்கும்போது நிம்மதியே இருக்காது, ஏதாவது ஒரு விஷயத்த நினச்சிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு நடந்த சண்டையோ இல்லை கடன் அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தால் அந்த கடனை எப்படி அடைக்கணும் அப்படின்னு அதை பற்றி நினச்சிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த ஓவர் திங்கிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதனாலே அவங்களுடைய தூக்கம் நிம்மதி இல்லாமல் போயிடும். ஒரு மன உளைச்சலுக்கும் மன குழப்பத்திலே இருப்பாங்க. இது போல விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா இது எப்படி தடுக்கலாம் அப்படின்னா நம்முடைய சாஸ்திரத்தில் ஒரு செடியை சொல்கிறாங்க. இந்த செடியை நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்து தூங்குவதற்கு முன்பு நல்லா கையில் வச்சு கசக்கிட்டு, அதாவது அந்த செடியில் இருக்கிற இலையை ஒரு அஞ்சு அல்லது ஒரு ஆறு இலையை எடுத்துக்குங்க. எடுத்து நல்லா கசக்கிட்டு ஒரு காட்டன் துணியில் அந்த இலையை வைக்கணும். ஏன் காட்டன் துணியில் வைக்கணும் அப்படின்னா காட்டன் துணி மட்டும்தான் அந்த இலையில் இருக்கக்கூடிய நறுமணத்தை எந்தவித தடையும் இல்லாமல் வெளியே அனுப்பும். அதனால் காட்டன் துணியில் நீங்கள் வைக்கணும். அந்த காட்டன் துணியில் வச்சதுக்கப்புறம் நீங்கள் தூங்குவதற்கு முன்பு உங்கள் தலையணைக்கு அருகில் வச்சுட்டு நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா அந்த இலையிலேருந்து வரக்கூடிய வாசம், அந்த இலையிலேருந்து வரக்கூடிய நறுமணம் உங்களுக்கு ஒரு நிம்மதியான தூக்கத்தை தரும் அப்படின்றாங்க. உங்கள் மைண்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், அந்த ஓவர் திங்கிங், கவலை, குழப்பங்களை அனைத்தும் நீக்கும் அப்படின்றாங்க. மேலும் உங்கள் பிரச்சனைக்கு தேவையான சரியான சொல்யூஷனுக்கான ஒரு ஐடியாவும் யோசனையும் நல்ல வழியும் உங்களுக்கு தூண்டிவிடும் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான அம்சம் கொண்டது தான் அந்த இலை. இந்த இலை நம்முடைய சாஸ்திரத்தில் ரொம்பவும் தெய்வீக அம்சமாகவும் மங்களகரமாகவும் கருதப்படுது. அப்படி என்ன இந்த விசேஷமான இலைன்னு கேட்டிங்கன்னா துளசி இலை. இந்த துளசி இலையை தூங்குவதற்கு முன்பு நல்லா கசக்கிட்டு காட்டன் துணியில் போட்டு தலையணைக்கு அருகில் நீங்கள் வச்சு படுத்தீங்க அப்படின்னா உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஓவர் திங்கிங், ஸ்ட்ரெஸ், கவலை இதெல்லாம் சரியாகி அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு தரக்கூடிய யோசனையும் உங்களுக்கு தூண்டிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த இலையிலிருந்து வரக்கூடிய நறுமணம் உங்களுக்கு பேருதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவதாக சொல்லப்படக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் இரவு நேரங்களில் மூக்கடைப்பு ஏற்படும். நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியாது, நல்ல முறையில் சுவாசிக்கவும் முடியாது. மூக்கடைப்பால் நம்மளுடைய தூக்கம் கெட்டு போயிடும். மேலும் ஃபேன் இல்லாமல் தூங்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கொசு தொல்லையும் இருக்கும். சில நேரங்களில் மூட்டைப்பூச்சி கடியும் இருக்கும். இது போல கொசு தொல்லை, மூட்டைப்பூச்சி கடி, சுவாச பிரச்சனை இது அனைத்துக்கும் சிறந்த தீர்வாக இந்த பொருளை சொல்றாங்க. இந்த பொருளிலிருந்து வரக்கூடிய நறுமணம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும், நம்மளுடைய சுவாச பிரச்சனையை சரி செய்யும். மேலும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விஷ ஜந்துக்கள், சில பூச்சிகளை நம்மளை அண்டாம தடுப்பதற்கும் இந்த பொருளிலிருந்து வரக்கூடிய நறுமணம் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மகிமையும் சக்தி வாய்ந்தது தான் இந்த பொருள். இந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த பூண்டை நீங்க தலைக்கு அடியில் வைத்து நீங்க படுக்கணும், தலையணைக்கு அருகில் வைக்கக்கூடாது. தலையணைக்கு அடியில் வைத்து நீங்க படுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆழ்ந்த அமைதியான தூக்கத்தை உங்களுக்கு அது கொடுக்கும் அப்படின்றாங்க. உங்க உடலுக்கு தேவையான ரிலாக்ஸ், ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை அது ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் மன அழுத்தத்தை படிப்படியாக குறைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலருக்குலாம் சளி பிடிச்சிருக்கும், மூக்கடைப்பு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அந்த சளி பிடித்தல், மூக்கடைப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பரிபூர்ணமாக சரியாகி நிம்மதியான ஒரு சுவாசத்தை, மூக்கடைப்பு இல்லாத ஒரு சுவாசத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த இரவு நிம்மதியாக நீங்கள் தூங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூண்டில் அல்லிசின் என்ற ஒரு ரசாயனம் இருக்கு. இந்த ரசாயனம் என்ன பண்ணும்னா உடல் இருக்கக்கூடிய, தங்கி இருக்கக்கூடிய தீங்கு தரக்கூடிய நுண்ணுயிர்களை தடுக்கும், அழிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூண்டிலிருந்து வரக்கூடிய ஒரு ரசாயனம் கலந்த ஒரு நறுமணம் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய, தூங்கும் போது நம்மளை வந்து அச்சுறுத்தக்கூடிய, கடிக்கக்கூடிய விஷ பூச்சிகள், விஷ ஜந்துக்களை தடுக்கும், வராம நிறுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான சக்தி கொண்டதான் இந்த பூண்டு. இந்த பூண்டு உங்களுக்கு சளி அதிகமாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உணவுல அதிகமாக சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு விதமான ஆன்டிபயோட்டிக்காகவும் செயல்படும். ஒரு பூண்டு என்பது நூறு ஆப்பிளுக்கு சமமான சத்துக்கள் கொண்ட ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பூண்டை நீங்கள் அதிகமாக உணவுல சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும். மேலும் கர்ப்பிணி பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பால் அதிகமாக சுரப்பதற்கு பூண்டு சாப்பிடுவாங்க.
இன்றைய காலகட்டத்தில் ஒரு கிலோ பூண்டு முந்நூறுரூபா விற்றாலும் இது போல சிரமங்கள் நம்ம சந்திக்கிற நேரங்களை அந்த பூண்டை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ தலையணைக்கு அடியில் நீங்கள் பூண்டு வச்சு பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதை அடுத்த நாள் சமையலுக்கு பயன்படுத்தலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். மேலும் பூண்டை நீங்கள் தினமும் தலையணையில் அடியில் வச்சு தூங்குறீங்க அப்படின்னா உங்களுள் இருக்கக்கூடிய உங்களை கடந்து செல்லக்கூடிய கிருமிகளை தடுக்கும். மேலும் சளி பிடிக்காமல் இருக்க உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்குலாம் அலர்ஜி இருக்கும், டஸ்ட் அலர்ஜி. அந்த டஸ்ட் அலர்ஜியை இந்த பூண்டுடைய நறுமணம் தடுக்கும் அப்படின்றாங்க. ஆஸ்துமா பிரச்சனை இருந்துச்சுன்னா நைட்டு தூங்கும்போது மூச்சு விட முடியாது, அவங்களுக்கு ஓரளவுக்கு இந்த பூண்டுடைய நறுமணம் உறுதுணையாக இருக்கும் அப்படின்றாங்க. மேலும் தாந்திரிக ரீதியில் பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீய சக்தி, கெட்ட ஆவிகள், பேய் பிசாசுன்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் நெருங்காம தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயம் வந்து நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் தான். நீங்க முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன் அளிக்குமா அளிக்காதா அப்படின்னு தெரிஞ்சிடும். ஆனா பூண்டை தலையணையில் வைத்து படுப்பதன் மூலம் மருத்துவ ரீதியாக சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களுமே உண்மை சார்ந்த ஒரு விஷயம். மூணாவதா ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். அதாவது ஒரு சிலர்லாம் கடைக்கு போயிட்டு ஒரு பொருள் மொத வாங்குறாங்க அப்படின்னா அந்த நாள் முழுவதும் அந்த கடையில ஓஹோன்னு வியாபாரம் நடக்கும். ஏன் அப்படின்னா அது கைராசியான ஒரு நபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல கைராசியான முகம் அப்படின்னு ஒரு விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை பார்த்துட்டு நீங்க வெளியே போனீங்க அப்படின்னா அந்த வேலை வெற்றிகரமாக முடியும். அவரை பார்த்துட்டு நீங்க ஒரு தொழில் தொடங்குறீங்க, ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எந்தவித தடையும் இல்லாம அந்த விஷயம் வெற்றிகரமாக முடியும். அந்த அளவுக்கு ஒரு தெய்வீக அம்சம், அந்த அளவுக்கு ஒரு லக்கு அவங்க முகத்தில் இருக்கும். அந்த முகவசியம் ஏற்படுவதற்கான ஒரு பொருள் தான் இந்த பொருள். அதாவது மருதாணி பூ இருக்கு இல்லையா, அந்த மருதாணி பூவை நிழலை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தலைக்காணிக்கு அடியில் ஒரு காட்டன் துணியில போட்டு நீங்கள் கவர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தலையணையை அது மேலே வச்சு நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா உங்கள் தலைக்கு, உங்கள் முகத்துக்கு முகவசியம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முகவசியத்தை தரக்கூடிய சக்தி மருதாணி பூவுக்கும் மருதாணி இலைக்கும் உண்டு. குறிப்பாக நைட்டு தூங்கும்போது தலையணைக்கு அடியில் மருதாணி பூ வைத்து படுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முகவசியம் ஏற்படும் அப்படின்றாங்க. முகவசியம் ஏற்பட்டால் உங்களுக்கும் சரி, உங்களை பார்த்துட்டு போறவங்களுக்கும் சரி, வாழ்க்கையில சுபிட்சம் ஏற்படும், மங்களம் நடக்கும், ஐஸ்வர்யங்கள் அதிகரிக்கும், தொடங்கிய காரியம் அனைத்தும் வெற்றியில் முடியும். இது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். இது செய்யும் போது தான் இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும், இது எந்த அளவுக்கு நமக்கு பலன் தரும் அப்படின்னு நமக்கே தெரியும். ஆனா இதை நம்பிக்கையோடு நம்ம செய்யும் போது இதனுடைய பலன் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால மருதாணி பூவை நிழலை காய வச்சு தலையணைக்கு அடியில் வைத்து நீங்க தொடர்ந்து படுத்துட்டே வரீங்கன்னா நல்ல ஒரு முகவசியம் ஏற்பட்டு வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.